ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கு வெண்டிக்காயில வித்தியாசமான முறையில் ஒரு பொரியல் செய்து காட்டியிருக்கிறேன். அதுக்கு முதல் எங்களை சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ள வந்தும் நோட்டிஃபிகேஷன்ல உங்களிடம் வந்து சேரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பொருட்கள் நான் வெண்டிக்காய் எடுத்து கழுவி பேப்பர் டவலால் துடைச்சி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வெண்டிக்காய்க்கு ஈரம் எதுவும் இருக்கக்கூடாது. இதுக்கு நல்ல இளம் வெண்டிக்காயாக எடுக்கணும், முத்தலும் பாவிக்கக்கூடாது. நீங்கள் இதை முறித்து பார்த்தா தெரியும் இது இளம் காயன்றது, முத்தலில்லா காயண்டு. உளுத்தம்பருப்பு, கடலம்பருப்பு, கறிமிளகாய்த்தூள், கடுகு, மஞ்சள், எண்ணெய். இப்போ நாங்கள் எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இதுக்கு நாங்களும் இப்படி சின்ன சின்ன வெட்டணும், பெருசாக வெட்டக்கூடாது. வேண்டாம், சின்னனாக வெட்டினா தான் நல்லா ஈவனாக எல்லாம் பொரியும். இப்போ பாருங்க, இப்படி இந்த அளவு சைஸாக வெட்டி எடுங்க. எல்லாத்தையும் ஒரே அளவுக்கு வெட்டி எடுப்போம். இதில் வெண்டிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை நீங்கள் வித்தியாசம் வித்தியாசமாக செய்து கொடுத்தா சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் வரையும் விரும்பி சாப்பிடுவினோம். நான் இந்த சேனலில் உங்களுக்கு வெண்டிக்காய் பொரித்து குழம்பு வச்சும் காட்டியிருக்கிறேன். இது வெண்டிக்காயில் வித்தியாசமாக செய்து காட்ட போகிறேன்.
அடுத்ததாக நாங்கள் இப்போ ஒரு சட்டியை வச்சுட்டு இதுக்கு அளவான எண்ணெய் விடுவோம். சட்டி நல்லா சுட்டுட்டுது. இப்போ நாங்கள் எண்ணெய் விட போகிறோம். எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டிங்கன்னா காணும். கடுகு போடுறேன், உளுத்தம்பருப்பு, கடலம்பருப்பு, இது ரெண்டு மூணும் நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு நல்லா சிவந்து கொண்டு வந்துட்டு இதில் வெங்காயம் போடுறேன். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெண்டிக்காயை போடுறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு தான் இருக்குது. பாருங்க, இப்போ உங்களுக்கு பார்க்க விளங்க நம்புகிறேன். வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வரைக்குள்ள நான் வெட்டி வச்சிருக்கிற இந்த வெண்டிக்காயை போடுறேன். அதையும் போட்டு திருப்பி விடுவோம். இது வந்து முதல் நீங்கள் திருப்பிக்கல கொஞ்சம் கோலத்தன்மை மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை பிறகு நல்லா மீடியம் ஹீட்டில் விட்டு திருப்பி திருப்பி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ பாருங்க, இப்படி ஒரு அந்த வெண்டிக்காய் உங்களுக்கு தெரியும் கலர் மாறிக்கொண்டு வரைக்குள்ள நாங்கள் இதுக்கு தேவையான அளவு உப்பு போட போகிறோம். உப்பு போடுறேன். அதையும் போட்டு நல்லா திருப்பி எடுத்து விடுவோம். இப்பையும் சாதுவாக ஒட்டி கொண்டு தான் இருக்கும். நீங்கள் அதை இப்படியே நல்லா அப்படியே வதங்க விடுங்க. அடுத்ததாக நான் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் போடுறேன்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படி நல்ல அரைவாசி வெந்து கொண்டு வரையக்குள்ள நாங்கள் இதுக்கு அளவான தூள் போட போகிறோம். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். நான் இதுக்கு கொஞ்சமாக தான் போட்டுக்கிறேன். இப்படியே இந்த எண்ணெயில் கிடக்கட்டும். இப்போ பாருங்க, அந்த தூள் வாசம் போயிட்டுது. இந்த நேரம் நான் தேங்காய் பூ போட போகிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி போட தேவையில்லை. இது ஆப்ஷனல், உங்களுக்கு விரும்பினா போடலாம். எனக்கு இந்த பொரியலுக்கு தேங்காய் பூ சேர்த்தா எனக்கு நல்ல விருப்பம், அதால் நான் தேங்காய் பூ சேர்க்கிறேன். அதையும் நல்லா சேர்த்து விடுவோம். இப்போ பாருங்க, தேங்காய் பூ போட்டோன்னே நல்ல ஒரு வித்தியாசமான வாசமாக இருக்குது. நீங்கள் விரும்பினா போடுங்க, விருப்பம் இல்லாட்டி தேவையில்லை. பாருங்க, எங்களோட பொரியல் நல்ல ரெடியாக வந்துட்டுது, வெண்டைக்காய் பொரியல். இப்போ நாங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறோம். நாங்கள் இது எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ நாங்கள் எப்படி இருக்கண்டு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
உண்மையில வெண்டிக்காய் பொரியல் மாதிரியே இல்லை, நல்ல வித்தியாசமாக டேஸ்டாக இருக்குது. இந்த உளுத்தம்பருப்பு வாசம், கடலைப்பருப்பு, தேங்காய் எல்லாம் செய்திருக்கல, நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க. மறக்காம எனக்கு எப்படி இருக்குன்னு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோடு இந்த சேனலை பார்த்து எனக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கிற அன்பு உள்ளங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.